Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை Soup. முருங்கைக்கீரை நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய கிடைக்குங்க. இது வந்து முருங்கைக்கீரை நமக்கு வந்து அருமை நம்மளுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இதில் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது நார்ச்சத்து, உடம்புக்கு தேவையான ரத்தத்தை சுத்தப்படுத்துது. மென்சஸ் டைமில் வந்து லேடிஸ்க்கு வந்து மென்சஸ் டைமில் வந்து ஒரு சிலருக்கு பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து இந்த கீரையை தொடர்ந்து ஒரு 3-4 நாள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த வலியெல்லாம் குறையுங்க. ஒரு வகையில் ஏதாவது ஒரு வகையில் சமைச்சு சாப்பிட்லாம். கீரை பொரியல் பண்ணியோ இல்லை சூப் மாதிரி வச்சோ எது மாதிரி வச்சாலும் சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் வந்து எந்த வித புண்ணாக இருந்தாலும் சரி, அல்சராக இருந்தாலும் சரி, அல்சர் பிரச்சனை இந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்குங்க. இதுக்கு வந்து சூப் வைக்கிறதுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு கீரை எடுத்திருக்கேன். அதனுடைய குச்சிகளையும் சேர்த்திக்கோங்க. இதை நல்லா அலசிட்டு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு 4 பேருக்கு உண்டான சூப்புக்கு தான் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த குச்சிகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த குச்சிகள்லேயும் நிறைய சத்து இருக்குது. நமக்கு வந்து முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு சத்துதங்கள் தான். அதனால் இந்த சூப்புக்கு அவசரம் தான் நான் இந்த குச்சிகளையும் சேர்த்தாமல் அப்படியே சேர்த்திக்கோங்க, எடுக்காம வேஸ்ட் பண்ணாமல். நீங்கள் பொரியல் பண்ணுறதா இருந்தால் குச்சிகளை எடுத்துடலாம், ஏன்னா சாப்பிட முடியாதுனால. இது சூப்புன்றதுனால நம்மளுக்கு எல்லாமே வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு 10 பல்லு பூண்டு, 10 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரே ஒரு குட்டி தக்காளி, உப்பு தேவையான அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன். காரத்துக்கு நான் மிளகுத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி தேவை ஊற்றிக்கோங்க, அளந்து ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நான் 3 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஒரு சொம்பு தண்ணி வந்து 3 டம்ளர் பிடிக்கும். 3 டம்ளர் தண்ணி எடுத்து சேர்த்திருக்கேன். இன்னொரு டம்ளர் எங்களுக்கு வந்து 4 டம்ளர் வேணுன்றதுனால நான் 4 டம்ளர் தண்ணியை ஊற்றிக்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் நிறைய சூப் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கீரையும் அதிகப்படுத்திக்கலாம். பூண்டு தக்காளி எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லைங்க. மிளகு சீரகம் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. மற்றபடி எதுவும் தேவையில்ல. உப்பு, மிளகு சீரகம் மட்டும் இன்னும் கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. மிளகு சீரகம் வந்து வேஸ்ட் ஆகிடும்ன்றதுனால நான் வந்து பொடி தான் போட்டிருக்கேன், பவுடர் போட்டுக்கிறேன். அரைச்சி வச்சிருக்கிறதுனால அதை சேர்த்திக்கிறேன். அப்படியே முழுசாக சேர்த்திங்கன்னா வடிகட்டும் போது வந்து நம்மளுக்கு அதனுடைய எசன்ஸ் எல்லாம் வெந்துடும். இருந்தாலும் நம்மளுக்கு பொடி போட்டோம்னா அதனுடைய ஸ்டைனர் வச்சு வடிகட்டும் போது நம்மளுக்கு நல்லா இதெல்லாம் இதாகிடும். பாருங்கள், இப்போ அடுப்பை பற்ற வச்சு நான் ஈஸியாக குக்கர்லேயே சேர்த்துக்கு தான் நான் குக்கரில் இந்த மாதிரி கீரையை சேர்த்திக்கிறேன். நீங்கள் பாத்திரத்தில் கூட வச்சு சேர்த்திக்கலாம். இது குக்கரில் நம்மளுக்கு வெங்காயம் பூண்டெல்லாம் சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காக தான். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு 2 விசில் வர வெயிட் பண்ணுங்கள். 2 விசில் நல்லா வெந்துடும். இல்லை நீங்கள் பாத்திரத்திலே குக்கர் இல்லாதவங்க நீங்கள் பாத்திரத்திலே வெங்காயம் பூண்டு இதை வந்து 1 2 உரலில் ஒரு 2 தட்டு தட்டி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இல்லை மிக்சிலே 1 2 அரைச்சி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌரியமாக நீங்கள் அப்படி செஞ்சுக்கலாம். மொத்தத்தில் Soup, இப்போ முருங்கைக்கீரை Soup நம்ம குடிக்கணும், உடம்புக்கு நல்லது. அதுக்காக இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த கீரை வந்து நல்லா வெந்திருக்குது 2 விசில்லு. இப்போ தக்காளி இந்த பூண்டு வெங்காயம் மட்டும்தான் கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்குது, ஆனால் மசியலை. இதை வந்து இந்த மாதிரி குழிக்கரண்டி வச்சு நல்லா அப்படியே சும்மா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா இதாகிடும், மசிஞ்சிரும். மசிச்சிட்டு விட்டு எடுத்துக்கலாம்.
இதில் வந்து மனுஷன் உடம்புக்கு வந்து தேவையான 8 விட்டமின் வந்து இதில் இருக்குதுங்க. இதை வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஸ்டைனர் வச்சுருக்கேன். அகலமான ஸ்டைனர் பெருசாக இருக்கிறதுனால நான் ஈஸியாக வடிகட்டிடலாம் அப்படின்றதுனால இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. என்னென்ன சத்துனா வைட்டமின் சி இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, விட்டமின் கே இருக்குது, போலிக் ஆசிட் இருக்குது, பி வைட்டமின் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது. மனுஷன் உடம்புக்கு வந்து தேவையான 8 சத்துக்கள் வந்து இதில் அடங்கியிருக்குங்க. எல்லா சத்துக்களும் அடங்கியிருக்கிற ஒரே கீரை என்னென்னா முருங்கைக்கீரை தாங்க. வாரத்தில் 2 நாள் கட்டாயமாக இந்த மாதிரி முருங்கைக்கீரை செஞ்சு சாப்பிடுங்க. சூப் வச்சியோ சமைச்சோ பொரியல் பண்ணியோ சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஈஸியாக வடிகட்டி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப் ரெடி ஆகிடுச்சு. உப்பு பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கோங்க. மிளகுத்தூளும் உங்களுக்கு வேணும்னா இப்போ கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ அதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலருக்கு கீரை சாப்பிட்டா வந்து லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு சேராது. ஒழுங்காக மெண்டு சாப்பிட்டா பரவாயில்லைங்க, நல்லா மெண்டு சாப்பிட்டா ஒன்றுமே செய்யாது. இல்லை அப்படி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி கீரையை சூப்பாக வச்சு கூட குடிக்கலாம். நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்க குடிக்குங்க. இப்போ வந்து மழை சீசனாக இருக்குது, மழை காலமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி சூப் வச்சு குடிக்கும் போது நம்மளுக்கு வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி எல்லாத்தையும் உடம்பு கை கால் வலி எல்லாத்தையும் போக்கக்கூடியதுங்க. அதாவது பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து ஹை ப்ரெஷராக இருக்கிறவங்க நீங்கள் குடிக்கலாம். லோ ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து குடிக்க வேண்டாம். ஏன்னா அது பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. சுகர் பேஷண்ட்டும் அதே மாதிரி சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதனால சுகர் பேஷண்ட் அவங்களும் குடிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் வந்து நான் கார்னிஷ்காக தாங்க கொத்தமல்லி தழை தூவி இருக்கேன் லைட்டாக. உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இலையை வந்து முருங்கைக்கீரையை போட முடியாது, அது வந்து வேகாதனால சும்மா நான் உங்களுக்கு அங்கே டெக்கரேஷனுக்காக நான் வச்சுருக்கேன். அதை போட்டால் கலர்ஃபுல்லாக இருக்கும், இருந்தாலும் அது வேகாதனால நான் அதில் போடலை. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சூப்பை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். உடம்பு கை கால் வலி எங்கே போச்சுன்னே சொல்லணுமா, அவ்வளோ வலி சூப்பராக பறந்து போயிடும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.